உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தர் விருந்து கூப்பிட்டார், வலீமா விருந்து. அவர் ரொம்ப நல்ல மனுஷன், போய் சாப்பிட போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்தாங்க, மனசு மாதிரியா இருக்கு. கூட போன தோழர்கள் எல்லாம், என்ன அமீருல் மோமினீன், இந்த விருந்தில் கலந்து கொள்ளாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் இந்த விருந்துக்கு நான் வந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். விருந்திலே கலந்து கொண்டவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து சாப்பிட்டு முடித்த பின்னால் வெளியே வந்தபோது அவர்களுடைய உள்ளம் பேசுகிறது. தோழர்களுக்கிடையே அவர்கள் கொஞ்சம் மாதிரியான நிலை, ஒரு வகையான முகமாற்றம். என்னென்று கேட்டபோது சொன்னார்களாம், இந்த விருந்தில் நான் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன் பாப்பா அப்படி சொல்றீங்க? வேற ஒன்றும் இல்லை, இந்த விருந்தை நான் பார்த்தபோது ஒன்று விளங்குகிறது, இது அல்லாஹ்வுக்காக வைக்கப்பட்ட விருந்தாக தெரியவில்லை, இதில் முகஸ்துரி நிறைய இருக்கிறது என்றார். பேருக்கும் புகழுக்கும் வைக்கப்பட்ட விருந்தாக இதை நான் பார்க்கிறேன். இது ரப்புக்காக நடக்கவில்லை. என் வீட்டில் நடக்கிற வலிமாவிலும் என் ரப்பே நோக்கம் என்று கற்றுக் கொடுத்தாங்க உமர் ரலியல்லாஹு. வலிமா நான் 1000 பேருக்கு கொடுக்கலாம், 2000 பேருக்கு கொடுக்கலாம், வெறும் 5 பேருக்கு கொடுக்கலாம். அளவல்ல முக்கியம், அல்லாவே முக்கியம், அளவல்ல முக்கியம். யாருக்காக வலிமா? எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். என் பிள்ளைகளுடைய நிக்காகுவில் எல்லாரும் வந்து துவா செய்யணும். அந்த துவாவுடைய பரக்கத்தால் அல்லாஹ் எனக்கு பெரிய பாக்கியத்தை கொடுக்கணும். அதுதான் அழகான வலீமா. இந்த வலீமாவில் முகஸ்துரி நிரம்பி இருக்கிறது என்றார்கள் சையதுனா உமர் இப்னு கத்தாப். சொன்னார்கள், நான் வருத்தப்படுகிறேன், ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு வருத்தப்படுகிறேன் என்றால் இந்த விருந்துக்கு பின்னால் என்றார். எப்படி ஒரு பார்வை! அந்த சாலிஹீன்களின் இத்தகைய பார்வைதான் அந்த பெருமக்களின் மிக உயர்ந்த படித்தரத்திற்கு சொந்தமானது. அந்த பார்வை நம் எல்லோருக்கும் தேவை.